ஒரு காரியத்தை தொடங்கிட்டு ஐயையோ இதை எப்படிடா செய்ய போகிறோம் அப்படின்னு சில நேரம் நம்ம யோசிப்போம். ஆனால் அதுக்கு உதவி செய்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, அது நல்ல நோக்கமாக இருந்தா. லோகமித்ரா அப்படின்ற பாப்பா எங்களுடைய நர்சரி பிரைமரியில் படிக்கிறா. அவளுடைய அம்மா சக்தி பிரியா எங்களுக்கு நிறைய விதைகள் இருக்கிற இடத்த சொன்னாங்க. ஏன்னா நான் பெற்றோர்கிட்டலாம் உதவி கேட்டிருந்தேன். அவங்க சொன்ன உடனே எங்கள் ஆட்கள்லாம் போய் முடிஞ்ச வரைக்கும் அங்கேருந்து விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்த விதைகளில் நிறையா முளைச்சிருந்தது. அதை பிரிக்கணும்ல, அதனால பிரிக்கிற வேலையை நாங்கள் ஆரம்பித்தோம். நேற்று மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா உள்ள நிறைய பூச்சி எல்லாமே இருந்தது. நிறைய விதைகள் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்தது. பரவாயில்ல முளைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் எல்லாத்தையுமே நாங்கள் பிரித்து போட்டோம். ஏன்னா ஒரு பனம்பழத்தில் 3 விதைகள் இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிள்ளைங்களை அதிகமாக நான் உதவிக்கு கூப்பிடல. ஏன்னா பிள்ளைங்க எல்லாமே வெள்ளை நிறத்தில் இன்னைக்கு யூனிஃபார்ம் போட்டிருந்தாங்க. ஓரளவுக்கு எல்லாத்தையும் பிரிக்கும் போது ஒருத்தர் உள்ள இருந்து வந்தாரு. பாருங்க இவர் யாருன்னு தெரியுதான்னு. சரி சரி, அவர் வாழ்ந்த இடத்த தொந்தரவு பண்ணா இப்படிதானே பண்ணுவாரு அப்படின்ட்டு அவரை ஓரம் தள்ளிட்டு புதுசா இருந்த விதைகளை மட்டும் அதிகமா வெயில்ல போட்டுட்டு மற்ற விதைகளை பக்குவமா கட்டி வச்சிருக்கோம். ஒரு நாள் கண்டிப்பா விதைப்போம். மொத்தமா 790 விதைகள்.